Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிரியமானவர்களே, இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க ஏற்பட சுபல ஜீவன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தபடியால் அவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, எதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று பார்க்கும்போது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி இருக்கிறார். உன் வயதை திரும்ப வால வயது போல, கழுகை போல திரும்ப வால வயது போல ஆக்குகிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நமக்கு நம்முடைய அக்கிரமங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மை உடனடியாக மன்னித்து நமக்கு மறுவாழ்வை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய சொந்த பலத்தினாலோ பய பலத்தினாலோ சாப்பாட்டினாலோ உயிர் வாழ வாழவில்லை. அவருடைய இரக்கங்களாலும் கிருபையினாலுமே நம்மை வழிநடத்தி இதுவரைக்கும் பாதுகாத்து தப்புவித்து வழிநடத்தி இருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லுவோம். நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு, ஆண்டவரே, இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த நாளிலேயும் உமக்கு நன்றி சொல்ல எங்களுக்கு எத்தனையோ விதமான சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள் வந்தும் எங்களை கடந்து போக செய்து அவைகள் எல்லாவற்றிலும் நின்று மீண்டு வர செய்தீரே, நன்றி செலுத்துகிறோம். சோதனையில் அகப்பட்டுக்கிற பிள்ளைகளும் கூட, ஆண்டவரே, இவ்வளவு சோதனை இருந்தாலும் என்னை தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் சோதனைகளை மாற்றுவார், வேதனைகளை நீக்குவார், வியாதிகளை போக்குவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லுவோம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பனே சிறிதான பருவத்தின் தந்தையை ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளையும் உபகாரங்களையும் செய்திருக்கிறீங்க. எத்தனை நன்றிகள் சொன்னாலும் அது உங்களுக்கு போதாது ஆண்டவரே. இந்த புதிய வருஷத்தில் புதிய நன்மையினால் புதிய கிருபையினால் எங்களை முடிசூட்டுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாற்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.